இந்த உலகத்தில் பிறக்கும் ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு காரணம் உண்டு. அதில் மிகவும் புனிதமான இடம் பெற்றிருப்பது கோமாதாவாகும். நம் சாஸ்திரங்களில் பால் கொடுக்கும் பசுவை கோமாதா என்று அழைக்கிறோம். ஏன் தெரியுமா? காரணம், பசுவின் உடலில் முப்பத்தி மூன்று கோடி தேவதைகள் வாசம் செய்கிறார்கள் என்று புராணங்கள் சொல்கின்றன. விஷ்ணு, சிவன், பிரம்மா, தேவி, ஆதித்யர்கள் அனைத்து தெய்வங்களின் ஆற்றலும் பசுவில் குடியிருப்பதாக நம்பப்படுகிறது. அதனால்தான் பசுவை வணங்குவது என்பது உண்மையில் அனைத்து தெய்வங்களையும் ஒரே நேரத்தில் வணங்குவது போலாகிறது. ஆனால் இன்னும் பெரிய ரகசியம் ஒன்று உள்ளது. பசுவை சுற்றி வருவது, அதாவது பிரதட்சிணம் செய்வது, ஒரு மிகப்பெரிய புண்ணிய செயல் என்று கருதப்படுகிறது. நாம் கோவிலில் போய் சன்னதியை சுற்றுகிறோம். அதுபோல பசுவை சுற்றும்போது அந்த தருணத்தில் நம் வாழ்க்கையில் இருந்த பாவங்கள் கரைகின்றன, மனதில் இருந்த துயரம் குறைகிறது. பசுவை சுற்றும்போது கூட நம் உடலில் ஏற்படும் ஆற்றல் மாற்றங்கள் நம் மனதையும் சுத்திகரிக்கிறது என்று ரிஷிகள் கூறியுள்ளனர். பசுவை சுற்றும்போது அதற்கு பின் கையில் வைத்திருக்கும் கற்பூர தீபம், அகல் தீபம் அல்லது வெறும் கைகளை கூட இணைத்து வணங்கினால் அது கடவுள் தரிசனத்துக்கு இணையான பலன் தரும். இதை அறிந்த பழங்கால சித்தர்கள் எப்போதும் பசுவின் அருகே தங்கியிருந்தனர். பசுவின் மூச்சு கூட ஒருவித பாசிட்டிவ் ஆற்றலை வெளியிடுகிறது என்பதால் அதை சுற்றி வருவது ஆன்மீக சுத்திகரிப்புக்கு காரணமாகிறது. கோமாதாவை சுற்றும்போது கிடைக்கும் பலன்கள் பற்றி பழங்காலத்தில் பல சான்றுகள் சொல்லப்பட்டுள்ளன. ஒருமுறை ஒரு பக்தன் விஷ்ணுவிடம் கேட்டான், எந்த வழிபாடு விரைவில் பலிக்கக்கூடியது? அப்போது விஷ்ணு கூறினார், கோமாதாவை வணங்கி அதை சுற்றுவதே மிக விரைவான புண்ணியத்தை தரும் என்று. இந்த கதையைக் கேட்ட அந்நாளையிருந்தே பலர் பசுவை சுற்றும் பழக்கத்தை தொடங்கினார். பசுவை சுற்றும்போது திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல துணை கிடைக்கும், குடும்பத்தில் சுகவாழ்வு நிலைத்திருக்கும். வீடு வீடாகச் சென்று பசுவை சுற்றியவர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட அனைத்து தடைகளும் நீங்கி நல்ல நேரம் வந்ததாக பல சான்றுகள் உள்ளன. அதோடு பசுவை சுற்றும் குழந்தைகள் மிகவும் ஆரோக்கியமாக வளர்வார்கள் என்று பெரியவர்கள் சொல்வார்கள். ஏனென்றால் பசுவின் உடலிலிருந்து வெளிவரும் ஆற்றல் குழந்தையின் உடல் மன வளர்ச்சியை உவர்த்துகிறது. மேலும் பசுவின் கண்களில் ஒரு தெய்வீக காந்தம் உள்ளது. அந்த கண்களை ஒருமுறை பார்த்தாலே உள்ளங்கண்ணில் அமைதி நிலைகிறது. சாஸ்திரங்களில் சொல்வது போல் பசுவை சுற்றும்போது மனதில் நினைத்த விருப்பம் நிறைவேறும். அது செல்வமாக இருக்கலாம், குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், அல்லது குடும்ப சாந்தியாக இருக்கலாம். எது வேண்டுமானாலும் அந்த விருப்பம் நிறைவேறும் சக்தி பசுவின் அருகில் உள்ளது. பசுவை சுற்றும் பழக்கத்தில் இன்னொரு மர்மம் உள்ளது. கோபிரதட்சிணம் செய்தால் அதை நூறு தீப ஆராதனைகள் செய்ததற்கு இணையான புண்ணியம் கிடைக்கும் என்று பழங்காலம் சொல்கிறது. அதாவது ஒரு பசுவை ஒரு முறை சுற்றினால் அது நூறு விளக்குகளை ஏற்றி வழிபட்டதற்கு சமமாகும். இதன் மூலம் நமக்கு கிடைக்கும் புண்ணியம் நம் பித்ரு தோஷங்கள் குறையவும் காரணமாகிறது. பலரின் ஜாதகத்தில் பித்ருதோஷம், நாகதோஷம், குலதெய்வ சாபம் போன்றவை இருக்கும். அவற்றை போக்க கோமாதாவை வணங்குவது மிகவும் சிறந்த வழிபாடாக கருதப்படுகிறது.
மேலும் கர்ப்பிணி பெண்கள் பசுவை சுற்றினால் குழந்தை ஆரோக்கியமாகவும் நல்ல பண்புகளுடன் பிறக்கும் என்று நம்பப்படுகிறது. இதை பெரியவர்கள் இன்று வரை நடைமுறைப்படுத்தி வருகின்றனர். இன்னும் ஒரு முக்கிய விஷயம், பசுவை சுற்றும்போது கோமாதா பிரணாம் என்று சொல்லிக்கொண்டே செய்ய வேண்டும். இந்த ஒரு மந்திரம் நம் மனதிலிருந்து அலைச்சலை போக்கி அமைதி தருகிறது. அதனால்தான் சித்தர்கள் பசுவை சுற்றும்போது எப்போதும் மனதில் பஜனை பாடுவார்கள். இறுதியாக பசுவை சுற்றும் வழிபாடு எப்போது செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். பொதுவாக காலையில் சூரிய உதயத்திற்குப் பின் அல்லது மாலை சூரிய அஸ்தமன நேரத்திற்கு முன்பாக செய்வது மிக சிறந்த நேரம் என்று கூறப்படுகிறது. அப்போது பசுவின் உடல் ஆற்றல் மிக சுத்தமாக இருக்கும். சுற்றும்போது எப்போதும் இடது பக்கம் வைத்து சுற்ற வேண்டும். கோவிலில் சந்நிதி சுற்றுவது போல பசுவையும் வலமிருந்து இடமாக சுற்ற வேண்டும். சுற்றி முடித்த பின் பசுவின் காலடியில் சிறிது பால், பச்சை புல் அல்லது பழம் வைத்தால் அது நம் வாழ்க்கையில் பெரும் வளத்தை தரும் என்று கூறப்படுகிறது. இது வெறும் ஆன்மீக நம்பிக்கை மட்டுமல்ல, ஒரு அறிவியல் உண்மையும் கூட. ஏனென்றால் பசுவின் உடலிலிருந்து வெளிவரும் வெப்ப ஆற்றல் மனித உடலுக்கு நன்மை தரும் வகையில் அலைகளை வெளியிடுகிறது. அதை நாம் பெற்றுக்கொள்வதற்கான வழியே பசுவை சுற்றுவது. அதனால்தான் நம் முன்னோர்கள் பசுவை சுற்றும் வழிபாட்டை மிகவும் புனிதமாக கருதி தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து வந்துள்ளனர். நாமும் இன்று அந்த மரபை பின்பற்றினால் நம் வாழ்க்கையில் பாவங்கள் கரைந்து புண்ணியம் பெருகி சுக சமிருத்தி நிறைந்த வாழ்க்கை நிச்சயம் அமையும்.